ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சே, என்ன இப்படி ஆரம்பமே இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கரூர் சம்பவம் நடந்து பதினெட்டு நாட்கள் ஆகிருச்சு. இப்ப கேஸும் சிபிஐக்கு போயிடுச்சு. இதனால விஜய் கரூருக்கு போறதுக்கு தடபுடலா ஏற்பாடுகளை புஸ்ஸி ஆனந்தும் அருண்ராஜும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுல என்ன சிக்கல்னு தானே கேக்குறீங்க. உச்சநீதிமன்ற உத்தரவால கரூர் சம்பவத்தை சிபிஐ இப்ப விசாரிக்குது. இதனால கைது நடவடிக்கையை ஸ்டேட் போலீஸ் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தலைமறைவாக இருந்த Bussy Anand, நிர்மல் குமார் இப்போ வெளியே வந்திருக்காங்க. அப்படி வந்த உடனேயே அவங்க செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? இரண்டு பேரும் கரூர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எல்லாம் அழைச்சு பேசி, விஜய் கரூருக்கு வராருங்க, அதுக்கான ஏற்பாடுகளை தடபுடலா செய்யுங்க, தீவிரமா செய்யுங்க அப்படிங்கிற ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அருண்ராஜும் கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விஜய் ஒரே இடத்துல சந்திக்கிற மாதிரி எந்த திருமண மண்டபம் சரியா வரும், எது பெரிய திருமண மண்டபம், அல்லது ஏதாவது காலேஜ் ஆடிட்டோரியம் மாதிரி பிடிப்போமா என்று கரூர் தவெக நிர்வாகிகளிடம் சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தாரு. சரி, இதெல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்கு, இப்ப எதுல என்ன பிரச்சனை அப்படின்னு தானே கேக்குறீங்க. Bussy Anand, அருண்ராஜ்னு எல்லோரும் விஜய் கரூருக்கு போற ஏற்பாடுகள்ல தீவிரமாக இறங்குனாங்க. கரூர்ல இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளும் விஜய் வந்துட்டு போனாதான் நாம வெளியில தலை காட்ட முடியும் அப்படிங்கிறதுனால நிம்மதியா இருக்காங்க. எங்க போனாலும் இதே கேள்விதான், ஏன் ஒரு தவெக நிர்வாகிகள் தலைய கூட காணோம் அப்படின்னு. இப்போ விஜய் வந்துட்டா மறுபடியும் நம்ம ஆக்டிவ் மோடுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். இந்த சூழ்நிலையில தான் விஜய் தவெக ஆபீஸ்ல முக்கியமான ஆலோசனையை நேற்று இரவு நீண்ட நேரம் நடத்தியிருக்கிறாரு. சரி, முடிவு ஏதாவது எடுத்தாங்களா? இது பற்றி விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல நம்ம பேசணும். அப்போ விஜய் கூட நேற்று Bussy Anand, Arun raj, ஜான் ஆரோக்கியசாமின்னு எல்லாரும் கரூர் போறத பத்தி தான் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்தும் அருண்ராஜும் ஏற்பாடுகள் எல்லாம் என்ன லெவல்ல இருக்கு அப்படின்னு ரொம்பவே விளக்கமா விஜய்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயும் கூட அதை கவனமா தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த John arokiyasamy சொன்னாரு. அப்பதான் ஒட்டுமொத்த ஆலோசனையில ஈடுபட்ட அனைவரும் அப்படியே ஷாக் ஆயிருக்கிறாங்க. அப்படி ஷாக்கான நியூஸ் என்ன சொன்னாரு John arokiyasamy? அதாவது கரூருக்கு விஜய் போகும்போது ஒரு கும்பல் அவரை அட்டாக் செய்ய ரெடியா இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு சீக்ரெட் ரிப்போர்ட் வந்திருக்கு தளபதி, அதனால நீங்க கரூருக்கு போக வேண்டாம், அந்த பிளானை டிராப் பண்ணிடலாம் அப்படின்னு தான் John arokiyasamy சொல்லியிருக்கிறாரு. ஜான் இப்படி சொன்னதும் புஸ்ஸி ஆனந்தும் அருண்ராஜும் ஆலோசனை கூட்டத்துல ஈடுபட்ட மத்தவங்களும் என்ன சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியா கேட்டிருக்கிறாங்க. ஆனா விஜய் அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணிருக்காரு தெரியுமா? நம்ம அட்டாக் செய்ய பிளான் பண்றாங்கன்னு ரிப்போர்ட் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏங்க நம்ம கரூருக்கு போகணும்? கரூருக்கு போகாமலே இருந்துடுவோமே. கரூருக்கு போகாம பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க முடியாதா? அதுக்கான ஏற்பாடுகளை என்ன செய்யணுமோ எப்பவும் போல வழக்கம் போல செஞ்சிடுங்க அப்படின்னு அசால்ட்டா சொல்லியிருக்கிறாரு. சரி, கடைசியா என்ன முடிவுக்கு தான் வந்தாங்க? விஜய் கரூருக்கு போவது இல்லை எனவும் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட அத்தனை பேரையும் வழக்கம் போல பனையூர் கட்சி அலுவலகத்துக்கு அழைத்து வந்து ஆறுதல் சொல்லி நிதி உதவி தருவது என்றும் முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்றனர் விஜய்க்கு நெருக்கமான வட்டாரங்கள். சரி, விஜய் கட்சி ஆபீஸ்ல நடத்திய சந்திப்பு, கரூருக்கு விஜய் போகலன்னு எடுக்கப்பட்ட முடிவு, இதெல்லாம் எப்படி Arun raj உம் புஸ்ஸியும் ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? கரூர் தவெக நிர்வாகிகளிடம் மென்று விழுங்கியபடி தயக்கத்துடன் சொல்லி வருகின்றனராம் இந்த தகவலை. இதுக்கு கரூர் தவெக நிர்வாகிகளோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அது முக்கியமாச்சே. ஊர்க்காரங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த ஊர்ல அவங்க அரசியல் பண்ணணும், அப்ப அவங்க ரியாக்ஷன் என்ன அப்படின்னு விசாரிச்சோம். அதுல கரூர் தவெக நிர்வாகிகள்ல ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் தளபதி முடிவெடுக்க வேண்டான்னு சொல்லுங்க அண்ணே, நாங்க பாதுகாப்பு தரோம், எங்க ஊருக்கு வர்றாரு, நாங்க அவர் அப்படி விட்டுருவோமா? கரூருக்கு அவரை கண்டிப்பா வர சொல்லுங்க, தலை காட்ட முடியல, அவர் வந்தாதான் நல்லா இருக்கும் என்று கெஞ்சுகிறார்களாம். அதே நேரத்துல கரூர் தவெக நிர்வாகிகள்ல சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது என்னங்க கூத்தா இருக்கு, ஏற்கனவே இப்படி பனையூர் கட்சி ஆபீஸுக்கு கூப்பிட்டு நிதி உதவி கொடுக்கறத எல்லாரும் கிண்டல் செய்யறாங்க, அதுக்கே எங்களால பதில் சொல்ல முடியல, இப்போ பனையூர் ஆபீஸுக்கு அழைச்சி நிதி உதவி செய்யறோம், நேர்ல போக மாட்டாருன்னு சொன்னா எப்படிங்க? கரூர்ல ஒருத்தர் ரெண்டு பேரா இறந்தாங்க, நாப்பத்தோரு பேர் உயிர் பலியா இருக்குங்க. இந்தியாவே இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்பவும் இப்படி பனையூர் ஆபீஸுக்கு வரவழைச்சுதான் நிதி உதவி கொடுப்பேன் அப்படின்னா இதெல்லாம் நல்லாவா இருக்கும்? நீங்க கொஞ்சம் தளபதிக்கு எடுத்து சொல்லுங்க. அரசியல் பண்றதா இல்லையாங்க? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க எப்படி பதில் சொல்லுவோம்? அவங்க முகத்தெல்லாம் நாங்க பார்க்க வேண்டாமா? இவ்வளவு நாள் இதுக்குதானே தலைமறைவா இருக்கிறோம். ஏதோ தளபதி வந்தாரு, அவர் முகத்தை காட்டுனாருன்னா அதை வச்சு நாங்க அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சா இப்படி தலையில கல்ல தூக்கி போடலாமா என்று அங்கலாய்க்கிறார்களாம். சரி, ஜான் ஆரோக்கியசாமிக்கு யார் தான் அந்த ரிப்போர்ட் அனுப்புனாங்களாம்? விஜயை அட்டாக் பண்ற பிளான்ல எந்த குரூப் இருக்குதா? அப்படி அட்டாக் செய்ய நினைச்சா ஏன் கரூர்ல தான் செய்யணுமா? பனையூர்ல கட்சி ஆபீஸ்ல செய்ய முடியாதா? இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் என கிண்டலும் விரக்தியுமாக வெடித்து கொண்டிருக்கின்றனராம் அந்த தரப்பு.
ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதும் நினைவிருக்கும். விஜய் கரூருக்கு போனா அவர் உயிருக்கு ஆபத்து, நாற்பத்தோரு பேருக்கு இறப்பை ஏற்படுத்தினவங்க விஜய்க்கு ஆபத்தை ஏற்படுத்த மாட்டாங்களா அப்படின்னு கொளுத்தி போட்டாரு. இப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு சீக்ரெட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆக கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கும்.
ரவஞ்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான vibe at Maduravoyal.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.